வணக்கம். கடந்த 3 மாதங்களாக சிதம்பரம் காவல் உட்கோட்டத்துக்கு உட்பட்ட காவல் நிலையங்களில் நிறைய மின்மாற்றிகள், அதாவது டிரான்ஸ்ஃபார்மர், எலக்ட்ரிக் டிரான்ஸ்ஃபார்மர், அதை திருட்டு நடந்துருந்துச்சு. திருட்டு மீன்ஸ் அவங்க அதை சுவிட்ச் ஆஃப் பண்ணி அதை உடச்சி அது உள்ள உள்ள காயிலை திருட்டு போயிருந்தாங்க. இது சம்மந்தமாக அண்ணாமலையார் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணி ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையில் ஒரு டீம் விசாரிச்சுட்டு இருந்தாங்க. அது சில இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்க்கும்போது அந்த கார் வந்துட்டு போகிறது தெரியுது. அப்போ அந்த காரில் வந்தால் திருடர்கள் திருடுறாங்கன்னு தெரிய வந்துச்சு. உடனே அவங்க தீவிரமாக புலன் விசாரணை செய்து இது சம்மந்தமாக ஒரு ரெண்டு அக்யூஸையும் பிடிச்சிட்டாங்க, அந்த காரையும் பிடிச்சிருக்காங்க. அப்புறம் அவங்க திருடின மொத்தமாக ஒம்பது வழக்குகள் சம்மந்தப்பட்ட பொருட்கள், காப்பர் ஒயரு, அதையும் மீட்டு எடுத்துக்கிறாங்க, ரெக்கவரி பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய எடை ஒரு 400 கிலோ, 4 லட்ச ரூபா அந்த காப்பரோட மதிப்பு மட்டும். அது இல்லாமல் இரண்டு அந்த சம்பவத்துக்கு, திருட்டு சம்பவத்துக்கு பயன்படுத்திய இரண்டு சொகுசு கார்கள், அது ஒரு 12 லட்ச ரூபா இருக்கும். ஒரு டூ வீலர் ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்கும். இத்தனையுமே கைப்பற்றப்பட்டிருக்காங்க. இரண்டு திருடர்கள் இதுலேயும் இந்த கொள்ளைக்காரர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த வழக்கில் மேலும் ஒரு அஞ்சு திருடர்கள் கைது செய்யப்பட வேண்டியிருக்குது. அது சம்மந்தமாக புலன் விசாரணை நடந்துகிட்ருக்கு. மேலும் இது வந்து ஒம்பது வழக்கில் சம்மந்தப்பட்ட பொருட்கள் இப்போ மீட்கப்பட்டுட்டு இருக்கின்றன. இது இல்லாமல் வேறு எங்கேயாவது சம்பவங்கள் செஞ்சுருக்காங்களா இல்லையா, அது அந்த இது சம்மந்தமாக விசாரிச்சுட்டு இருக்கிறோம். இன்னும் மற்ற திருடுகள் மாட்டினதுக்கப்புறம் எவ்வளோ திருட்டு நடந்துச்சு, எங்கெங்கெல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம சப்டிவிஷன், பக்கத்து சப்டிவிஷன், நம்ம டிஸ்ட்ரிக்கு, அதர் டிஸ்ட்ரிக்கு, எங்கெல்லாம் திருடிருக்காங்களோ அது சம்மந்தமாக விசாரிச்சுட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம ஒம்பது வழக்கில் உள்ள பொருட்கள் மீட்டு எடுத்திருக்கிறோம். அண்ணாமலை நகரில் ரெண்டு வழக்கு, சிதம்பரம் தாலுகா காவல் நிலையத்தில் மூணு வழக்கு, பூச்சத்தத்தில் மூணு வழக்கு, கம்மாபுரம் ஒரு வழக்கு, ஒம்பது வழக்கில் உள்ள பொருட்களை மீட்டு எடுத்திருக்கிறோம். மீதி இன்னும் திரும்ப புலன் விசாரணை நடந்துகிட்டு இருக்கு.